ஒசூர் கோட்டத்தில் இரண்டாவது நாளாக யானைகள் கணக்கெடுப்பு பணிகளில் வனத்துறையினர் மும்முரம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் வனக்கோட்டத்தில் நாற்பது வனக்காவல் சுற்றுகளில் மூன்று நாட்கள் யானைகள் கணக்கெடுப்பு நடைபெற்று வரும் நிலையில் இன்று இரண்டாவது நாளாக யானைகள் கணக்கெடுப்பு பணி நடைபெற்று வருகிறது. நேற்று முதல் நாள் துவங்கி நடைபெற்ற கணக்கெடுப்பில் தொகுதி மாதிரி முறையில் நேரடியாக கணக்கெடுக்கும் பணி நடைபெற்றது. இன்று நேர்கோட்டு பாதை முறையில் மறைமுக எண்ணிக்கையில் யானைகளின் சாணம், எச்சம் உள்ளிட்டவைகளை கொண்டு இரண்டாவது நாளாக கணக்கெடுப்பு பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். அதேபோல நாளை மூன்றாம் நாள் நீர்நிலை கணக்கெடுப்பில் நேரடி யானைகள் கணக்கெடுப்பு முறையும் நடைபெற்று அவ்வாறு பெறப்படும் தரவுகளை ஒன்று சேர்த்து பரப்பளவிற்கு தகுந்தாற்போல கணக்கீடு செய்து பின்னர் எண்ணிக்கை தெரிவிக்கப்படும் என வனத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பணியில் தொலைநோக்கு கருவி, கேமரா உள்ளிட்ட கருவிகளை பயன்படுத்தி யானைகளை கண்டறிந்து உரிய படிவத்தில் விவரங்களை பதிவு செய்து வருகின்றனர். இந்த கணக்கெடுப்பில் எண்பத்தி ஐந்து வன அலுவலர்களும் கல்லூரி மாணவர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் கலந்து கொண்டுள்ளனர்.
ம். இன்னும் கொஞ்சம் முன்னாடி பிடி தம்பி பரமேசா. ஆ, சென்டரில் பிடி பரமேசா. ஆ, ஓகே. ஆ, நீ ரவுண்ட் பண்ணுப்பா. ம்.